நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவில் நம்ம தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்க ரெண்டு விஷயங்களை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். முதல் விஷயம், ஸ்டெர்லைட் ஆலையை வந்து மறுபடியும் ஓப்பன் பண்ண போகிறாங்க. அடுத்த விஷயம் வந்து வந்தவாசியில் பெருமாள் ஸ்டாச்சு வந்து இங்கேருந்து பெங்களூருக்கு கொண்டு போகிறாங்க. அதை பற்றி வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல் விஷயம், ஸ்டெர்லைட் ஆலையை வந்து தூத்துக்குடியில் மறுபடியும் ஓப்பன் பண்ணுறாங்க. இதை மூடணும் அப்படின்ற போராட்டத்தில் வந்து 13 பேர் வந்து கொல்லப்பட்டாங்க. அவங்க உயிருக்கு வந்து என்ன வந்து மதிப்பு இல்லை வந்து அவங்க உயிருக்கெலாம் வந்து என்ன ஆன்சர் அப்படின்னு இன்னும் தெரியாமல் நம்ம எல்லாமே இருக்கோம். அவங்கெல்லாம் வந்து எதுக்காக வந்து சுடப்பட்டாங்க அப்படின்றதே தெரியாமல் நம்ம எல்லாமே இருக்கோம். அந்த நிலமையில இந்த ஸ்டெர்லைட் ஆலையை வந்து உடனடியாக வந்து மறுபடியும் ஓப்பன் பண்ணணும் அப்படின்ற சொன்னது மட்டும் இல்லாமல் இதுக்கு தேவையான உதவிகளை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் செய்யணும் அப்படின்றது வந்து இப்போ ரீசெண்டாக கொடுக்கப்பட்ட தீர்ப்பு. இதை வந்து NGT அப்படின்னு சொல்லப்படுற பசுமை தீர்ப்பாயம் வந்து இந்த தீர்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பசுமை தீர்ப்பாயம் அப்படின்றது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டால் இங்கே இருக்க மக்களுக்கு வந்து இந்த இயற்கை என்விரான்மெண்ட்டுக்கு எந்த கெடுதலும் இல்லை அப்படின்றதுக்காக தனியாக வந்து நிறுவப்பட்டது. ஆனால் அவங்களே வந்து இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸ்டெர்லைட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம், இதுக்கான உதவியை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் செய்யணும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. இதில் வந்து நம்ம ரொம்ப வருத்தப்படுறது என்னன்னா, இவங்க வந்து இப்போ திரும்பவும் ஓப்பன் பண்ண சொல்லிட்டாங்க. இதனால் 13 பேரோட உயிர் போச்சு. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இங்கே தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டே வந்து நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி ஸ்டெர்லைட்டை மறுபடியும் ஓப்பன் பண்ணுறது ரொம்ப நல்லது, இங்கே இப்போ இதனால் வேலை போனவங்களுக்கு வந்து திரும்பவும் வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து அவங்களோட கருத்தை வந்து பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே வந்து ஸ்டெர்லைட் வேலை கொடுத்தாலும் அவங்களுக்கு வந்து ஒரு ஒர்க்கர் வேலை தான் கொடுப்பாங்களே தவிர ஆஃபீஸர் கிரேட் வந்து கண்டிப்பாக கொடுக்க போகிறதில்ல. அது வந்து நார்த் இந்தியனுக்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க. இதை விட இன்னொரு ரொம்ப வருத்தமான விஷயம் என்னென்னா, இதை எந்த சேனல்ஸும், அதாவது டிவி சேனல்ஸ் யாருமே இதை வந்து காமிக்கிறது இல்லை. அவங்களோட யூடியூப் சேனல்ஸ்லேயும் ஃபேஸ்புக்லேயும் வந்து இந்த நியூஸை வந்து பதிவு பண்ணுறாங்களே தவிர, ஆனால் டிவி சேனல்ஸில் இந்த நியூஸை வந்து ஒரு மெயின் நியூஸாவோ இல்லை சினிமா நியூஸ்க்கு கொடுக்குற முக்கியத்துவத்தையும் வந்து கொடுத்து இவங்க யாருமே வந்து இந்த நியூஸை வந்து பப்ளிஷ் பண்ணுறதில்ல அப்படின்றது தான் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி, இப்போது அடுத்த விஷயத்துக்கு வருவோம். அடுத்த விஷயம் வந்து கர்நாடகா கோதண்டராமன் பெருமாள் கோயிலுக்கு வந்து ஒரு சிலை வந்து தேவைப்படுது. ஒன்று வந்து perumal silai, இன்னொன்று வந்து ஆதிசேஷன் சிலை வந்து வேணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து எந்த மலை வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், இது வந்து எங்கே நடக்குதுன்னா கர்நாடகா நடக்குது. கர்நாடகா பக்கத்துலேயே வந்து ஆந்திரா இருக்குது, அவங்க பக்கத்தில் வந்து கேரளா இருக்குது, அதுக்கு மேலே வந்து மகாராஷ்டிரா, இந்த மாதிரி நிறைய இடம் இருந்தாலும் அவங்களுக்கு எங்கேயுமே வந்து பர்மிஷன் கிடைக்கல. தமிழ்நாட்டில் வந்து எடுக்கிறதுக்காக மட்டும்தான் வந்து பர்மிஷன் கிடச்சிருக்கு. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் இருக்க தோரக்கோட்டை அப்படின்ற ஊரில் வந்து இதுக்கான மலை வந்து அவங்களுக்கு கிடச்சிருக்கு. தோரக்கோட்டைன்ற போது தெரியுது, இது வந்து கோட்டைனாவே வந்து எப்படி இருக்கும் அப்படின்றது. இந்த ஸ்டாச்சு பார்த்தோம்னா ஒரே கல்லால் ஆனது, அதாவது ஒரே மலையால் ஆனது. இது perumal silai வந்து 380 டன் அப்படின்னும் ஆதிசேஷன் சிலை வந்து 240 டன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து நிற்க வச்சாங்கன்னா வந்து 64 அடியும், இதே வந்து சைடில் வந்து 26 அடியும் வந்து இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் இதை வந்து இங்கிருந்து பெங்களூருக்கு எடுத்துகிட்டு போகணும். இங்கே போகிற வழியில் எல்லாத்துலேயுமே வந்து இப்போ டோல்கேட்ஸ் கூட இருக்குது. டோல்கேட்ஸ்லாம் வந்து எப்படி இவங்க எடுத்துகிட்டு போவாங்க அப்படின்றது இன்னும் தெரியல.
பக்கத்துலேயே மலையை வெட்டி எடுத்துகிட்டு போகிற இடத்துக்கு பக்கத்துலேயே வந்து வீடு இருக்குது, கடை இருக்குது. இவங்க எல்லாத்தையுமே வந்து அங்கேருந்து எல்லாத்தையுமே இடித்து அந்த சிலையை வந்து இப்போ எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. இவங்க இப்போ இது வரைக்குமே வந்து கொஞ்சம் தூரம் தான் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. இதை வந்து பெங்களூர் கொண்டு போகிறதுக்கு அவங்களுக்கு வந்து 2020 வரைக்கும் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. 20 இல்லைன்னா 21 கூட ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து சாமி சிலை, இதை வந்து இத்தனை கோடி செலவு பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் நமக்கு தேவையான வந்து தண்ணியை வந்து கர்நாடகா தரதில்லை. ஆனால் அவங்களுக்கு வேணுங்கிற அந்த மலையை மட்டும் இங்கேருந்து வந்து வெட்டி எடுத்துக்கிட்டு கர்நாடகாவுக்கு போயிடுவாங்களாம். இதில் இன்னும் ரொம்ப வேதனையான விஷயம் என்னென்னா, இதை இங்கே இருக்க கவர்மெண்ட் வந்து அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து ஸ்டெர்லைட் ஆலையை ஓப்பன் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை மற்ற இந்த நியூட்ரினோவாக இருக்கட்டும், ஹைட்ரோ கார்பன் இந்த மாதிரி எல்லா இதையும் வந்து தமிழ்நாட்டிலேயே பண்ணுறதா இருக்கட்டும், மற்ற எல்லா ஸ்டேட் லீடர்ஸுமே வந்து அவங்களோட ஊருன்னு வரப்போ அவங்களோட வளத்தை பாதுகாத்துக்கணும் அப்படின்றதுல வந்து தெளிவாக தான் இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டுக்கு கிடைக்கிற பொலிட்டிக்கல் லீடர்ஸ் மட்டும் வந்து ஏன் எல்லாத்தையும் வந்து அடுத்த ஸ்டேட்டுக்கோ சரி, இல்லை வந்து ஏதாச்சும் ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்துக்கோ சரி எழுதி வச்சிடுறாங்கன்றதான் புரியல. இந்த ஸ்டெர்லைட் வந்து மறுபடியும் ஓப்பன் பண்ணுறத விஷயமா இருக்கட்டும், இல்லை வந்து இங்கேருந்து கல் எடுத்துகிட்டு பெங்களூர் போகிறதா இருக்கட்டும், இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத வந்து நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.